வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் வெள்ளியோட விலை 2000, தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடந்த 3 நாட்களில் 24 கிராம் தங்கத்தோட விலை 16,400 ஆகும், 22 கிராம் தங்கத்தோட விலை 15,000 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. நீங்கள் ஒரு நிமிஷம் அந்த தங்கத்தோட விலையை கேட்டால் ஸ்டன் ஆயிருவீங்க அப்படிங்கிற மாதிரி தங்கத்தோட விலை அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இருந்தாலும் இது நாளைக்கு வந்து சரியறதுக்கான வாய்ப்புகளை நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,833 காணப்பட்டது. 87 ரூபாய் விலை வந்து 7,920 காணப்படுது. 8 கிராம் 62,664 காணப்பட்டது. 696 ரூபாய் விலை உயர்ந்து 63,360 காணப்படுது. 10 கிராமோட விலை 78,330 காணப்பட்டது. 870 ரூபாய் விலையேற்றத்தோட 79,200 ரூபாயாக காணப்படுது. 100 கிராமோட விலை 7,83,300 காணப்பட்டது. 8,700 ரூபாய் விலையேற்றத்தோட 7,92,000 காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 3 நாட்களில் 16,400 ரூபாய் விலையேற்றத்தில் காணப்பட்டாலும் இது மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 800 ரூபாயிலேருந்து 1,200 ரூபாய் வரைக்கும் இந்த வாரத்தில் மீதம் இருக்க நாட்களில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. மீதம் ஒரு நாள் தான் இருக்குது. அதே வேளை 22 தங்கம் ஒரு கிராம் 7,180 காணப்பட்டது. 80 ரூபாய் விலையேற்றத்துடன் 7,260 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 57,440 காணப்பட்டது. 640 ரூபாய் விலையேற்றத்துடன் 58,080 ரூபாயாக காணப்படுது. கடந்த 2.5 மாதங்களில் முதன் முறையாக 58,000 தொட்டிருக்கு. 10 கிராம் 71,800 காணப்பட்டது. 800 ரூபாய் விலையேற்றத்தோட 72,600 ரூபாயாக காணப்படுது. 10 கிராமோட விலை நம்மளுக்கு வந்து 7,18,000 காணப்பட்டது. 8,000 விலையேற்றத்தோட 7,26,000 காணப்படுது. கடந்த 3 நாட்களில் மட்டும் இது 100 கிராமுக்கு 15,000 ரூபாய் விலை உயர்வுல காணப்படுது. இதே வேளை அடுத்து 18 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 5,925 காணப்பட்டது. 70 ரூபாய் விலை ஏற்றத்துடன் 5,995 இருக்கு. 8 கிராம் 47,400 காணப்பட்டது. 560 ரூபாய் விலை ஏற்றத்துடன் 47,960 இருக்கு. 10 கிராமோட விலை 59,250 காணப்பட்டது. 700 ரூபாய் விலையேற்றத்தோட 59,950 காணப்படுது. 100 கிராம் 5,92,500 காணப்பட்டது. 7,000 விலையேற்றத்தோட 5,99,500 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 300 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 750 ரூபாய் வரைக்கும் இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக 85 ரூபாய் 76 பைசா என்ற ஏற்றத்தில் காணப்படுவதால் நாளை கண்டிப்பாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் மிகப்பெரிய சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுத்துள்ளது. அதே போல் இது மேலும் தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டே வருகிறது. இது எந்த நேரத்திலும் நமக்கு 86 ரூபாயை தாண்டி உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் மேலும் தொடர் சரிவுகளை.